அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது, புதுப்பட்டினம் அனைவருக்கும் இன்ப நாள் இது. இன்றைய மதரசா புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நமது ஜமாத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை தலைவர் ஆலிப் ஜனாப் சாதிக்குல் மன்பேயின் அவர்களே, முன்னிலை பொறுப்பு ஏற்று மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ஜனாப் ஜனாப் முன்னாள் தலைவர், நமது ஜமாத்துடைய முன்னாள் தலைவர் கிதிர் மைதீன் அவர்களே, ஆலிப் ஜனாப் முன்னாள் தலைவர் பக்கீர் ராத்தர் அவர்களே, ஆலிப் ஜனாப் முன்னாள் த செயலாளர் முன்னாள் உதவி தலைவர் சாகுல் அமீத் அவர்களே, நமது ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய ஜனாப் ஹெச் எம் முஸ்தபா அவர்களே, ஆலிப் ஜனாப் முன்னாள் பொருளாளர் நமது பள்ளி நமது ஜமாத்துடைய முன்னாள் பொருளாளர் ஜனாப் ஹெச் எம் ஜமாலுதீன் அவர்களே, இன்றைய ஜமாத்துடைய பொருளாளர் எஸ் தாவூத் ரம்ஜான் அவர்களே, முன்னாள் செயலாளர் ஜனாப் ஹாஜி அப்துல் காதர் அவர்களே, துணை செயலாளர் இன்றைய துணை செயலாளர் ஆலிப் ஜனாப் ஜமாலுதீன் அவர்களே, முன்னாள் கமிட்டி தலைவர் துணை செயலாளராக இன்றைய விளங்கிக் கொண்டிருக்கின்ற முகமது ஜியாது அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே தொகுப்புரை வழங்கிய மௌலானா மௌலவி ஜலாலுதீன் அவர்களும், அந்த கூட்டத்தினுடைய அறிமுக விழா அறிமுக உரை ஆற்றவிருக்கின்ற முன்னாள் தலைவர் மின்னத்துல்லா அவர்களே, துவக்க உரையாக நமது ஜமாத்தினுடைய மதரசா வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மௌலானா மௌலவி பாதுஷா கனி அவர்களும் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவதற்கு வருகை தந்திருக்கின்ற நூருல் அமீன் லால்பேட்டை சேர்ந்த அவர்களும் சிறப்புரை ஆற்ற சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற நாடு போற்றும் பேச்சாளர், பல இமாம்களையும் மௌலவிகளையும் உருவாக்கி தமிழகத்திலே பெயர் வாங்கி கொண்டிருக்கின்ற மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அபுதாகிர் பாகவித் அவர்களும் அவர்களையும் இக்கூட்டத்திலே வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற எஸ் எம் என் அகமது இப்ராஹிம் அவர்களையும் அப்துல் ரஹ்மான் அவர்களையும் முகமது முஸ்தபா அவர்களையும் மௌலானா மௌலவி எஸ் எல் அப்துல் காதிர் அவர்களையும் மௌலவி அப்துல் அப்துல் கையும் மௌலானா அவர்களையும் மௌலானா மௌலவி டாக்டர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களையும் மௌலானா அல்ஹாஜ் முகமது அலி அவர்களையும் மௌலானா மௌலவி அப்துல் ஹக்கீம் அவர்களையும் மௌலானா மௌலவி ஹாரி முகமது ருசிதீன் ருசிதீன் அவர்களையும் சிறப்பு அழைப்பாளராக எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற மௌலானா மௌலவி ஷலாவுதீன் ஜமாலி அவர்களையும் ஆலிப் ஜனாப் என்ஜினியர் காக்கா இ எம் அபூபக்கர் அவர்களையும் ஆலிப் ஜனாப் முகமது முக்தார் அவர்களையும் வருக வருக என்ற வரவேற்புடன் இந்த விழாவிலே சிறப்பான எங்களுடைய அழைப்பை ஏற்று வெளிநாடுகளிலிருந்தும் சென்னை போன்ற நகரத்திலிருந்தும் வருகை தந்திருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் இந்த சிறப்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற மௌலானா ஜாபர் சாதிக் பெரியப்பட்டினத்தைச் சேர்ந்த அவர்களையும் ஆலிப் ஜனாப் சுல்தான் சம்சுல் ஹபீர் அவர்களையும் திருவாடானை ஒன்றிய கவுன்சிலர் ஸ்ரீதர் அவர்களையும் விவோ மணிகண்டன் அவர்களையும் இந்து கிராம சபைத்துடைய கங்குல்லார்பட்டினத்துடைய தலைவர் சந்திரன் அவர்களையும் கிறிஸ்துவ கிராம சபைத்துடைய கங்குல்லாப்பட்டினத்துடைய செல்லப்பன் அவர்களையும் இறுதியாக நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற ஜனாப் நம்முடைய ஜமாத்துடைய உதவி தலைவர் அகமது கபீர் அவர்களையும் அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்பதுடன் நமது ஜமாத்தை முன்னால் வழிநடத்திய தலைவர் அவர்கள் ஜனாப் ஹாஜி கிதிருமதீன் சாஹிப் அவர்களும் மின்னத்துல்லா சாஹிப் அவர்களும் நம்முடைய வழிகாட்டலாக இதற்கு முன் பக்கீர் ராவுத்தர் அவர்களும் ஷாகுல் அமீது அவர்களும் நமது ஜமாத்தை வழிநடத்தி இன்றைக்கு இந்த ஜமாத்தை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு வாய்ப்பு வழங்கிய அத்தனை ஜமாத்தார்கள் நிர்வாகிகளையும் வருக வருக என்ற வருகை நான் மீண்டும் முறை வரவேற்கின்றேன். இந்த நல்ல விழாவிலே நாமெல்லாம் பெரிய பிராயசப்பட்டு இந்த கட்டிடம் உருவாவதற்காக அரும்பாடுபட்டு பொருளாதார உதவிகளை வாரி வழங்கிய அத்தனை வள்ளல்களையும் வருக வருக என்று வரவேற்பதுடன் இந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்ட பின் இந்த மதரசா ஹிப்சு மதரசா தொடர்ந்து நம்முடைய துனியா இருக்கும் வரை, உலகம் மறையும் வரை ஹிப்ஸ் மதரசா இப்போது ஐந்து மாணவர்களை உருவாக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் பல ஆயிரம் மாணவர்களை ஹிப்ஸ் மதரசா உருவாக்க வேண்டும் என்று அந்த நல்ல எண்ணம் எல்லோருக்கும் இருக்கு இருக்கிறது. ஏனென்று கேட்டால் இங்கே இருக்கின்ற தாய்மார்களும் சரி, நமது ஊரு ஜமாத்தார்களும் சரி, அந்தி சாயும் நேரத்திலும் சரி, நடுநிசி நேரத்திலே தஹஜத் தொழுகை தொழுகை நாம் எல்லாம் கேட்ட துவாவுடைய பலனாக இந்த உருவ இந்த மதரசா உருவாக்கி இருக்கிறது. ஆகவே இந்த மதரசாவை கட்டி காத்து இன்றைய நிர்வாகம் சரி, நாளை வரப்போற எந்த நிர்வாகம் சரி, செவ்வனே நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நாம் துவா கேட்போமாக. அதாவது அசரத்து பெருந்தகைகளையும் சரி, இமாம்களை உருவாக்கின்ற மதரசா பயிர்களை பாதுகாக்கின்ற வேலி போல நமது ஊர் ஜமாத்தை நேற்றும் இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஜமாத்தார்கள் பல மணி நேரம் பயணம் செய்து வந்திருக்கின்ற, பல ஊர்களிலிருந்து வந்திருக்கின்ற நமது ஊரை நமது ஊர் ஜமாத்தினுடைய அழைப்பை ஏற்று நமக்கு உற்றாராகவும் உறவினராகவும் தெரிந்து கொண்டிருக்கின்ற தொண்டி ஜமாத்தாகவும் சரி, நம்புதாளை ஜமாத்தாகவும் சரி, இன்னும் சொல்ல போனால் எஸ்பி பட்டினம், பாசிப்பட்டினம், பக்கத்தில் இருக்கிற திருப்பாலக்குடி, தேவிப்பட்டினம் போன்ற ஊர்களிலெல்லாம் வந்திருக்கின்றீர்கள். அனைவரையும் வருக வருக என்ற இன்ப முகத்தோடு ஜமாத்தின் சார்பாக, புதுப்பட்டினம் ஜமாத்தின் சார்பாக மீண்டும் ஒருவரை உங்களை அன்போடு பண்பாய் பண்பாய் நலமோடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். அன்பு தாய்மார்களே, சங்கமீந்த சகோதரிகளே, எங்களது அழைப்பை ஏற்று வெளிநாடுகளிலெல்லாம் வந்திருக்கின்றீர்கள். இந்து கிறிஸ்தவ சமயத்தைச் சேர்ந்தவர்களும் பக்கத்தில் இருக்கின்ற மணக்குடி, கங்குவான் பட்டணம், கானாட்டாங்குடி, வீரசங்கிலிமடம் போன்ற ஊர்களெல்லாம் வருகை தந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். பெருமக்களே, உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய மதரசா வருங்காலத்தில் தமிழ்நாட்டு வீரசங்கிலி மடத்தைச் சேர்ந்த ஜமாத்தார்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய மதரசா வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் புகழ் பெற வேண்டும். இன்றைக்கும் பல்கலைக்கழகங்களில் பட்டம் வழங்கும் போது பல்கலைக்கழகத்தில் வேந்தர் முதற்கொண்டு சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் பட்டமளிப்பு விழாவில் அங்கி அணிந்துதான் பங்கேற்கின்றார்கள். அந்த பட்டமளிப்பு விழா அங்கி என்பது நமது இமாம்கள் ஜும்மா நாளில் அணியக்கூடிய அரபி ஆடையாகத்தான் இருக்கிறது. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இந்த நாகரிக காலத்திலும் பட்டம் வழங்குகின்ற வேந்தர்கள் அரபி ஆடையை அணிந்து கொண்டு ஏன் பட்டம் வழங்குகின்றார் என்றால், பட்டம் டிப்ளோமா சான்றிதழ் என்ற முறையை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள் தான். அதனுடைய அடையாளம் தான் இன்று வரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட பாரம்பரியத்தில் வந்த நாம் கல்வியில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த மதரசா ஈருலக கல்வி மதரசாவாக அமைந்துள்ளது. கஷ்டங்கள் பல வகை, பல பேருக்கு பல கஷ்டங்கள் இருக்கும், அதனால் சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் எல்லாமே அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன். இந்த மதரசா சிறப்பாக வளர்வதற்கு நம்முடைய ஜமாத்தார்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, கமிட்டி உறுப்பினர்களும் சரி, ஏனைய நண்பர்களும் சரி, ஆனால் இந்த மதரசா இப்படி உருவாக வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த ஊருக்கு இந்த மதரசா ஹிப்சு மதரசா வர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்முடைய தலைவர் சாதிக் குழுவின் அரும்பாடுபட்டு, இன்னும் சொல்ல போனால் அவருடைய குடும்பத்தில் அவர் தந்தையார் மரணப்படுக்கையில் இருக்கின்ற இந்த நேரத்தில் கூட அவ்வளவுகளையும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு, இன்னொரு புறம் வீட்டிலே திருமண ஏற்பாடுகள், இவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாதனைகளை சோதனைகளை வென்று அல்லாஹ் இன்னைக்கு ஹிப்சு மதரசா உருவாயிருக்கு என்றால் அவருடைய பெரும் முயற்சி தான் என்பதை இந்த ஜமாத்தின் எல்லாருக்கும் தெரியப்படுத்திக் கொண்டு நான் ஆசைப்படுகிறேன். கட்டிடங்கள் பல கலைகளை சொல்லும், அரண்மனைகளை போல பல கட்டிடங்கள் காலத்தை சொல்லும், சில கட்டிடங்கள் தாஜ்மஹாலை போல கலையை சொல்லும். ஆனால் குர்ஆனை சொல்லுகின்ற, வேதத்தை சொல்லுகின்ற, மாமறையின் வசனங்களை ஒலிக்கின்ற செய்கின்ற இந்த மன்புல் உல் ஹிப்சு மதரசாவிற்கு அள்ளி கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களையெல்லாம் வருக வருக என்று மீண்டும் முறை கூறிக்கொண்டு, இன்ப நாள் இது, இனிய நாள் இது புதுப்பட்டின ஜமாத்தார்கள் என்று என் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.